வணக்கம். Tamil மாதங்களில் 12வது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். இந்த இரண்டும் சேரும் அந்த அற்புதமான நாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு மார்ச் 25ஆம் தேதி நம்ம சிறப்பாக கொண்டாட போகிறோம். அந்த நல்ல நாளில் முருகன் கோவிலுக்கு போகும் பொழுது இந்த ஒரு 3 பொருட்களை எடுத்து சென்றோன்னா கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பங்குனி உத்திர நன்னாளில் இந்த ஒரு 3 பொருளை முருகன் கோவிலுக்கு எடுத்துட்டு போய் முருகனுக்கு சாத்துவதன் மூலம் நம் வாழ்வில் தீராத கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். தெய்வீக திருமணங்கள் இந்த பங்குனி உத்திர நாளில் நடந்ததாக சொல்லப்படுது. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும், அது மட்டுமல்ல முருகப்பெருமானுக்கும் தேவயானிக்கும் ஆண்டாளுக்கும் ரங்கநாதருக்கும் ராம பிரானுக்கும் சீதை பிராட்டிக்கும் திருமணங்கள் இந்த புனித நாளில் நடந்ததாக புராணங்களில் கதை இருக்குது. அது மட்டுமல்ல மகாலட்சுமியின் அவதாரம், ஐயப்பனின் அவதாரம், இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகளும் இந்த நாளில் நடைபெற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி உத்திரத்தன்று எல்லா முருகன் கோவிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அது மட்டுமல்ல சிவபெருமான் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், அது மட்டுமல்ல பெருமாள் கோவில்களிலும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் விரதமிருந்து குறிப்பாக முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுது. இவ்வளவு அற்புதம் நிறைந்த இந்த பங்குனி உத்திர திருநாளில் முருகன் கோவிலுக்கு போகும் பொழுது முருகனுக்கு ரொம்பவே பிடித்தமான மலர்களில்னு பார்த்தோன்னா அரளி புஷ்பம், அந்த அரளி பூவை எடுத்துக்கிட்டு போகணும். அடுத்ததாக பார்த்தோன்னா பழங்களில் முருகனுக்கு ரொம்பவே விருப்பமான செவ்வாழை பழம், இந்த செவ்வாழை பழத்தை எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல சுத்தமான பசும் நெய் தீபம் ஏற்றுவதற்காக சுத்தமான பசும் நெய் எடுத்துகிட்டு போய் இந்த 3 பொருட்களையும் தவறாமல் எடுத்துகிட்டு போய் முருகனுக்கு இந்த அரளி புஷ்பத்தை சாற்றிவிட்டு நெய்வேத்தியமாக செவ்வாழை பழத்தை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு, அது மட்டுமல்ல சுத்தமான பசும் நெய்யால் நெய் தீபமேற்றி முருகனை மனதார வழிபடலாம். நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை நீங்குவதற்காக வேண்டுதலை இறைவனிடம் வைத்து கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த 3 பொருளை மறக்காமல் பங்குனி உத்திர நாளில் முருகன் கோவிலுக்கு போகும் பொழுது இதை எடுத்துட்டு போய் முருகனுக்கு சாற்றி அங்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம் வாழ்வில் வளர்ச்சிக்கு இருக்கும் தடைகளெல்லாம் நீங்க பெற்று செல்வ செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.